ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி பார்க்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் ஒரு அரை மூடி தேங்காவை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. 2 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை நம்ம கையில் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்மளோட தேங்காய் சட்னி சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சு ஊற்றிக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்மளோட தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.